வணக்கம். உருண்டு திரண்டு பிரண்டு வளர்வதால் தான் இதற்கு பிரண்டை என்று பெயர் வந்திருக்கும் போல. பிரண்டையில் நிறைய வகைகள் இருந்தாலும் இந்த நாலு பட்டை பிரண்டை சாதாரணமாக எல்லா இடங்களிலும் காணப்படுகிறது. இதற்கு வஜ்ரவல்லி என்ற பெயரும் உண்டு. இது கொடி வகையை சேர்ந்தது. அதிக மருத்துவ குணங்களை கொண்டது. பொதுவாக கேட்பாரற்று கிடக்கும் வேலிகளில் தானாக படரக்கூடியது. இதன் வேர் மற்றும் தண்டு பகுதி மருந்தாக பயன்படுகிறது. இரண்டு தண்டுகள் இணையும் கணுக்களில் வேர்விட்டு கொடிச்சுருள் கொண்டு பற்றி பிடித்து படர்கிறது. அடிபட்ட வீக்கம், சுளுக்கு, பிடிப்பு, வலி போன்றவற்றுக்கு இது சிறந்த நிவாரணம் தரக்கூடியது. துவையல் செய்து சாப்பிடுவதன் மூலம் நல்ல நிவாரணம் கிடைக்கும். இதன் துவையல் உடல் சுறுசுறுப்பை அதிகரிக்கச் செய்யும், ஞாபக சக்தியை பெருக்கும், மூளை நரம்புகளை பலப்படுத்தும், எலும்புகளுக்கு சக்தி தரும். ஈறுகளில் ஏற்படும் இரத்த கசிவை நிறுத்துவதுடன் வாய்வு பிடிப்பை போக்கும். தேகம் வலுப்பெறும், உடல் வனப்பும் பெறும். மழை மற்றும் குளிர்காலங்களில் எலும்புகள் சந்திக்கக்கூடிய இணைப்பு பகுதிகளிலும் நரம்பு முடிச்சுகளிலும் வாயுவின் சீற்றத்தால் தேவையற்ற நீர் தேங்கிவிடும். இதன் காரணமாக பலர் முதுகுவலி, கழுத்து வலியால் அவதிப்படுவார்கள். மேலும் இந்த நீர் முதுகுத்தண்டு வழியாக இறங்கி சளியாகி பசையாக மாறி முதுகு மற்றும் கழுத்து பகுதியில் இறங்கி இறுகி முறுக்கிக் கொள்ளும். இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் தலையை அசைக்க முடியாமல் அவதிப்படுவார்கள். இந்த பாதிப்புகளிலிருந்து விடுபட பிரண்டை துவையல் உதவும். மன அழுத்தம் மற்றும் வாய்வு சம்பந்தமான நோய்கள் இருந்தால் வயிறு செரிமான சக்தியை இழந்துவிடும். இதற்கும் இந்த துவையல் செரிமான சக்தியை தூண்டிவிடும். அஜீரண கோளாறுகளை போக்கும். ஒரே ஒரு மருந்தில் அடங்கி இருக்கிறது பல நோய்களுக்கான மருத்துவ தீர்வுகள். இரத்த குழாய்களில் கொழுப்பு படிவதால் இரத்த ஓட்டத்தின் வேகம் குறையும். இதனால் இதயத்துக்கு தேவையான இரத்தம் செல்வது தடைப்படும். இந்த துவையல் இரத்த ஓட்டத்தை சீராக்கும். இதயம் பலப்படும். பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் முதுகுவலி, இடுப்பு வலி போன்றவற்றுக்கு இது நல்ல மருந்து. எலும்பு முறிவு ஏற்பட்டால் இதன் துவையலை சாப்பிடுவதால் நல்ல பலன் பெறலாம். இளம் தண்டுடன் புளி, உப்பு சேர்த்து அரைத்து நன்றாக காய்ச்சி பொறுக்கும் சூட்டில் பற்று போடுவதன் மூலம் பலன் கிடைக்கும். எலும்பு முறிவு மட்டுமல்லாமல் அடிபட்ட வீக்கம், சுளுக்கு, வலி உள்ள இடங்களிலும் இதை பூசி வர நிவாரணம் கிடைக்கும். பிரண்டையை தேங்காய் எண்ணெயில் காய்த்து கை கால் வலிகளுக்கு தேய்க்கலாம். ரொம்ப நாளைக்கு வைத்து சாப்பிட வேண்டும் என்றால் வெயில் காலத்தில் பிரண்டை வத்தல் போட்டு வைத்துக் கொள்ளலாம். ருசியான வத்தல் என்பதால் பசியின்மை மற்றும் நாக்கு ருசியின்மை சரியாகும். பிரண்டை தொக்கு மற்றும் பிரண்டை குழம்பும் வைத்து சாப்பிடலாம். எல்லாம் சரி. பிரண்டையை சுத்தம் செய்யும் போது அதன் சாறு கையில் பட்டால் அரிப்பையும் நமைச்சலையும் ஏற்படுத்தும். அதற்கும் தீர்வு இருக்கிறது. பிரண்டையின் மேல் தோலை நீக்கும் போது கைகளில் தேங்காய் எண்ணெய் தேய்த்துவிட்டு இடது கையில் பாலித்தீன் கவர் அணிந்து சுத்தம் செய்தால் கைகள் அரிக்காது.
இந்த பிரண்டையை கொடியிலிருந்து ஒடித்து பத்து நாட்கள் ஆயிடுச்சு. ஆனாலும் இன்னும் வாடாமல் இருக்கிறது. மீதமிருக்கும் பிரண்டை நாலு நாள் கழித்து துவையலாக்கலாம். அதுவரைக்கும் கூட வாடாது. உணவில் இருக்கும் மருந்தை உணவாக உட்கொண்டால் மருந்தை உணவிற்கு முன் உணவிற்கு பின் என உட்கொள்ளும் நிலை வராது. சுவைமிக்க சத்துமிக்க பிரண்டை துவையலை ருசியாக சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழலாம். நன்றி.